மழை தரும் பதிகங்கள் வரிசையிலே மழை வேண்டல் பதிகமாக அமையப்பெற்றுள்ளது திருமுதுகுன்றம். சிவபெருமானார் திருச்செவிக்கு இப்பதிகத்தை யார் ஒருவர் ஓதுகின்றாரோ அவர் வாழ்கின்ற பகுதியிலே மழை வளம் மிகுத்து பெய்யும். கோடை காலத்திலேயும் வெப்பத்தினுடைய தாக்கம் குறைந்து குளுமை பொருந்திய மழையானது பெய்து பூமியை குளிர்விக்கும். ஆகவே அன்பர்கள் இப்பதிகத்தை கோடை காலத்திலே ஓதி வர நல்ல மழை வளம் மிகுத்து பெய்யக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்த பதிகம் மந்திராற்றலுடைய திரு முதுகுன்ற பதிகம் இறைவனார் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். மெய்த்தாறு சுவையும் மெய்த்தாறு சுவையும் ஏழிசையும் என் குணங்களும் விரும்பினால் வேதத்தாலும் அறிவொன்னா நடை தெளிய பலிங்கேவோள் அறிவை வாகம் ஒரு பலிங்கேவோல் அறிவை வாகம் ஒத்தாறு சமயங்கட்கு ஒரு தலைவன் கருதுமோர் உளவுத நீர் மூத்தாறு எதிருதிர நித்தீலம் வாரி கொழிக்கும் முதுகுன்றமே வாரி கொழிக்கும் முதுகுன்றமே. வெறிமிகு குழலியோடு வேடுவனாய் வெங்கானில் விசயன் மேவு போரின் மிகு பொறையளந்து பாசுபதம் புரிந்தளித்த புராணர் கோயில் காரின் மளி கடிபொழில்கள் கனிகள் வள மலருதிர்த்து கயமுயங்கி மூறி வழங்கி இலர்தென்றல் திருமுன்றில் புகுந்துளவும் முதுகுன்றமே புகுந்துளவும் முதுகுன்றமே. தக்கனது பெருவேள்வி சந்திரன் இந்திரன் ஏச்சன் அருக்கண்ணங்கி மிக்க விதாம் தாவினொடும் விழி வழிய தண்டித்த விமலர் கோயில் கொக்கினிய கொழும்பரும் கை கதலி கமுகுயர் தெங்கின் குலை கொல் சோலை முக்கணியின் சாருழுகி சேருளராம் நீள்வயல் சோழ் முதுகுன்றமே நீள்வயல் சோழ் முதுகுன்றமே.
வெம்மை மிகு புறவாணர் மிகை செய்ய விரல் அணிந்து விண்ணுளோர்கள் செம்மலரோன் இந்திரன் மால் சென்றிரப்ப தேவர்களே தேரதாக தேவர்களே தேரதாக. மை மருவு மேருவிலு மாசுனனான் நரியொருகால் வாலியாக மும்மாதிலும் நொடியளவில் பொடி செய்த முதல்வனிடம் முதுகுன்றமே முதல்வனிடம் முதுகுன்றமே. இழைமேவு கலையல்குள் எந்திழையால் ஒரு பாலாய் ஒரு பாலில் காது உழைமேவும் உரியுடுத்த ஒருவனிரு பிடம் என்பழ் உம்பரோங்கு. கழைமேவும் மடமந்தி மழை கண்டு மகவினோடும் கழைமேவும் மடமந்தி மழை கண்டு மகவினோடும் புகவொன் கல்லின் முழைமேவும் மால் யானை இறைதேறும் வளர் சாரல் முதுகுன்றமே முதுகுன்றமே வளர் சாரல் முதுகுன்றமே. நகையார் வெண்தலை மாலை மூடி கணித நாதனிடம் நன்முத்தாறு வகையாரும் வரைவண்டும் கொண்டிரண்டு கரையருகு மரிய மோதி தகையாரும் வரம்பிடர் சாலி கழுநீர் குவளை சாய பாய்ந்து முகையார் செந்தாமரைகள் முகம் மலர வயல் தழுவு முதுகுன்றமே வயல் தழுவு முதுகுன்றமே. அரங்கிலரும் நால் வேதம் ஆலின் கீழ் இருந்தருளி அமரர் வேண்டம் அமரர் வேண்டம். நிறங்கிலர் செந்தாமரையோன் சிரமைந்தில் ஒன்றறுத்த நிமலர் கோயில் நிமலர் கோயில் திறங்கொள் மணி தரளங்கள் வர திரண்டங்கிழ்க்கு குறவர் சிறுமிமார்கள் முறங்கினால் கொழுத்து மணி செல விளக்கி முத்துளை பெய் முதுகுன்றமே முதுகுன்றமே.
கதிரொளிய நெடுமுடி துடைய கடல் இலங்கையர்கோன் கண்ணும் வாயும் பிதிரொளிய கனல் விரங்க பெருங்கையிலை மலையை நிலை பெயர்த்த ஞான்று மதிலழகை மதிலழகை கிரை முரள மலராடி ஒன்றுன்றி மறை பாட ஆங்கே முதிரொளிய சுடர் நடுவாள் முன்னீந்தான் வாய்ந்த பதி முதுகுன்றமே முதுகுன்றமே. பூவார் பொருள் தவின் மீசை இருந்தவனும் பூந்தூழாய் உன் உனைந்த மாலும் ஓவாது பூந்தூழாய் புனைந்த மாலும் ஓவாது கழுகேன மாயுயர்ந்தாழ்ந்துர நாடி உண்மை காணாம். தேவாரும் திருவுருவன் சேருமலை செழுநிலத்தை மூட வந்த மூவாத முழங்கொலி நீர் கீழ்த்தாழ மேலுயர்ந்த முதுகுன்றமே முதுகுன்றமே. மேனியில் சீவரத்தாரும் விரிதட்டுட யாரும் விரவழகாம் ஊனிகள் உள்ளார் சொல் கொள்ளாதும் உள்ளுணர்ந்தங்குய் மின் தொண்டீர் ஞானிகளாய் உள்ளார்கள் நான் மறையை முழுதுணர்த்தையும் புலன்கள் செற்று மோனிகளாய் முனிச்செல்வள் தனித்திருந்து தவம் புரியும் முதுகுன்றமே தவம் புரியும் முதுகுன்றமே. முழங்கொழி நீர் முத்தாறு வலம் செய்யும் முதுகுன்ற திரையை மூவா பழங்கிழமை பன்னீரு வேர் படைத்துடைய கழுமலமே பதியா கொண்டு தழங்கிரி மூன்றோம்பு தொழில் தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்தவாடல் வழங்குமிசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வார்தாமே. வழங்குமிசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வார்தாமே. தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் தமிழ் ஞான சம்பந்தன் சமைத்த பாடல் வழங்கு மிசை கூடும் வகை பாடும் அவர் நீடுலகம் ஆழ்வார்தாமே ஆழ்வார்தாமே ஆழ்வார்தாமே. திருச்சிற்றம்பலம்.